ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் முத்தழகுக்கு எல்லா ஞாபகமுமே மறக்கிறதுக்கு முன்னாடி டாக்டரும் தனமும் சேர்ந்து அவங்க கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லியிருப்பாங்களோன்ற பயத்தோட அஞ்சலியும் ரெஜினாவும் முத்தழகு கடத்தப்படுறதுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க மூலியமா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்க கேமராவோட ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே பணம் கொடுத்து கேட்டிருக்காங்க. உடனே அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் பணத்துக்காக உதவி பண்ற அந்த ஆளுமே ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போக, இந்த பக்கமும் இந்த மாதிரி நைட்டு பூமி நல்லா போதையில இருந்த விஷயத்தால முத்தழகு காலங்காத்தாலே பூமி மேல ரொம்பவே கோவமா இருக்க பூமியும் முத்தழகு கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கா. ஆனா முத்தழகு பூமி கிட்ட தயவு செஞ்சு நீங்க இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் அம்மா நீங்க எதுக்காக எனக்காக அங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் நான் கடமைக்காக தான் வந்தேன்னு சொல்லி சொல்ல இதனால பூமி ரொம்பவே கோவப்பட்டு எனக்கு பண்ற எல்லாத்தையுமே நீங்க கடமைக்காக செய்யறேன்னு மட்டுமே சொல்றீங்களே தவிர உங்க மனசுக்குள்ள உண்மையாவே என் மேல காதலும் அன்பு இருக்கனாலதான் இதை பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட பேசிடவே உடனே இதை கேட்ட முத்தழகுமே பூமி கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம பதட்டத்தோட அங்கிருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப கரெக்டா கீழே மேட் தடுக்கி தெரியாதனமா முத்தழகு தடுமாறி விழ போக உடனே இதனால பதட்டப்பட்ட பூமி உடனடியா முத்தழகு பிடிக்கிறதுக்காக போக, ஆனா அதுக்கு முன்னாடியே முத்தழகு தவறி படிக்கட்டுல இருந்து உருண்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பூமி ரொம்பவே பதட்டத்தோட வேக வேகமா கீழே இறங்கி போய் விழுந்த முத்தழகு தூக்கும்போது முத்தழகு தலையில இருந்து ரத்தம் வரவே, அது மட்டும் இல்லாம முத்தழகு சுயநினைவே இல்லாம மயங்கி விழுந்திருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு பூமி உடனடியா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அவசர அவசரமா தூக்கிட்டு போறாங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி அஞ்சலியும் ரெஜினாவும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை ஒரு வழியா யாருக்குமே தெரியாம திருடிட்டு அந்த பணம் வாங்கின ஆளு அஞ்சலியும் ரெஜினாவையும் டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கே வர சொல்லி கூப்பிடவே உடனே அஞ்சலியும் ரெஜினாவும் டைரக்டா பூமி எந்த ஹாஸ்பிட்டலுக்கு முத்தழகு தூக்கிட்டு போயிருக்காங்களோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி முத்தழகுக்கு எல்லா உண்மையுமே சொன்ன, அது மட்டும் இல்லாம அவங்களோட குழந்தைய மாத்தி வச்ச அந்த டாக்டரோட ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலிக்கு இந்த மாதிரி முத்தழகுக்கு தலையில அடிபட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராங்கன்ற எந்த ஐடியாவுமே இல்லை. ஏன்னா அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து ரெஜினா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சீரியஸா பேசிட்டு இருந்தனால அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்றதை கொஞ்சம் கூட கண்டுக்காம இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே முத்தழகுக்கு இந்த மாதிரி அடிப்பட்ட செய்தியை கேட்டு ரொம்பவே பதறி போனது மட்டும் இல்லாம அவங்களுமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி அவசர அவசரமா வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாண்டியம்மா இந்த நியூஸ் நமக்கு செம்ம குட் நியூஸ் ஆச்சு, அது மட்டும் இல்லாம அஞ்சலி மட்டும் இந்த மாதிரி முத்தழகு இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டானா அவளுமே ரொம்பவே சந்தோஷப்படுவா. ஏன்னா இதுக்கு முன்னாடி வேற அஞ்சலிக்கு தெரியாம முத்தழகு இந்த வீட்டுல இருக்கும்போது முத்தழகு இந்த வீட்டுலதான் இருக்கான்ற உண்மையை அஞ்சலி கிட்ட சொல்லாததுனால அஞ்சலி ஏற்கனவே நம்ம கிட்ட ரொம்பவே கோவப்பட்டா. அதனால இப்போ நம்ம வீட்டுல முத்தழகுக்கு என்ன நடந்தாலும் கரெக்டா அவகிட்ட சொல்லிட்டோம்னா அவ கண்டிப்பா பழசு எல்லாத்தையுமே மறந்து நம்ம கிட்ட எப்பவும் போலயே நார்மலா பழக ஆரம்பிச்சிருவான்னு சொல்லிட்டு ரொம்பவே பேராசைப்பட்டு உடனடியாக அஞ்சலிக்கு கால் பண்ண. ஆனா அஞ்சலியோ இந்த மாதிரி தனக்கு பாண்டியம்மா கால் பண்றது தெரிஞ்சாலுமே இப்ப நம்ம ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல இவங்க எதுக்காக கால் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பா இவங்க எந்த முக்கியமான விஷயத்தையும் சொல்ல போறது இல்ல, சோ நமக்கு தேவையில்லாத டென்ஷனே வேண்டாம்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. உடனே அஞ்சலி போனை கட் பண்ணதும் மறுபடியும் மறுபடியும் பாண்டியம்மா போன் கால் பண்ணவே உடனே அஞ்சலி தன்னோட போனை கடுப்புல சுவிட்ச் ஆஃபே பண்ணிடுறாங்க. அதனால பாண்டியம்மா மறுபடியுமே அஞ்சலிக்கு ட்ரை பண்ணிட்டு, சரி அஞ்சலி எதுவும் பிஸியா இருக்க போல, கண்டிப்பா அவ நமக்கு மறுபடியுமே கால் பண்ணுவா, அப்ப நம்ம இந்த விஷயத்த சொல்லிக்கலாம்னு அவங்க முத்தழகு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல எந்த கண்டிஷன்ல இருக்காங்கன்றத பாக்குறதுக்காக ரொம்பவே சந்தோஷமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்க. ஆனா இந்த பக்கமும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன முத்தழகோ இன்னுமே மயக்கத்துல இருந்து எந்திரிக்காததுனால பூமி ரொம்பவே பயத்திலயும் டென்ஷன்லயும் இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இந்த மாதிரி ஞாபக சக்தி எல்லாமே மறந்ததுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அந்த டாக்டருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி முத்தழகோட கண்டிஷனை சொல்லி அவங்கள முத்தழகுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே அந்த டாக்டருமே உடனடியா முத்தழகை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க முத்தழகுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாத்தையுமே செஞ்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ இந்த மாதிரி முத்தழகு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறதுனால பதட்டத்தோட பூமி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத அஞ்சலியும் ரெஜினாவும் அந்த ஃபுட்டேஜை வாங்குறதுக்காக அதே ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்டா வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்க இந்த மாதிரி ஃபுட்டேஜ் கேட்ட ஆளை தேடி அங்கிருந்து கிளம்பி போக, அப்ப கரெக்டா இந்த மாதிரி அஞ்சலி ரெஜினாவும் ஹாஸ்பிட்டல்ல யாரையோ தேடி அவசர அவசரமா கிளம்பி போறத பூமியுமே கவனிச்சுட்டு, ஆமா இவங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப கரெக்டா முத்தழகுக்கு ட்ரீட்மெண்ட்டை முடிச்சு வெளியே வந்த டாக்டர் பூமி உங்ககிட்ட பர்சனலா பேசணும்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் இப்போதைக்கு நம்ம முத்தழகோட கண்டிஷனை தெரிஞ்சுக்கிறதா ரொம்பவே முக்கியம். அதே சமயம் இந்த அஞ்சலியும் ரெஜினாவும் மறுபடியும் ஏதாவது ஒரு ஏழரையா பண்றாங்களான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக பேசாம நம்ம அமுதனையும் ஸ்வேதாவையும் அனுப்பிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே இந்த மாதிரி அவங்க ஹாஸ்பிட்டல்ல அஞ்சலி ரெஜினாவும் இந்த மாதிரி யாரையோ தேடி கிளம்பி போறத பார்த்ததை பத்தி சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்றதை கவனிங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பா காரணமே இல்லாம எதையுமே செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அவங்க மீனாட்சி விஷயத்துல ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்காங்கன்னு எனக்கு டவுட் இருக்கு. அதனால ஒருவேளை அந்த விஷயமா கூட அவங்க இங்க வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மீனாட்சி கண்டிப்பா அஞ்சலியோட பொண்ணா இருக்க வாய்ப்பே கிடையாது. அவ யாருக்கிட்டயோ இருந்தது அவளை வாங்கியிருக்கா. சோ அவங்கள கூட மீட் பண்றதுக்காக இவ வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட மைண்ட்ல இருக்க எல்லா விஷயத்தையுமே சொல்லி அமுதனையும் ஸ்வேதாவையும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்றதை நோட் பண்றதுக்காக அனுப்பி வைக்க உடனே ஸ்வேதாவும் அமுதனும் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக யாருக்குமே தெரியாம அஞ்சலியும் ரெஜினாவும் என்ன பண்றாங்கன்றதை பாக்குறதுக்காக கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் ரெஜினா ஒரு வழியா அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரேன்னு சொல்லி சொன்ன அந்த ஆளை பார்த்தது மட்டும் இல்லாம அந்த ஃபுட்டேஜை அங்கேயே நின்று பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு அங்க பாத்துட்டு இருக்க. ஆனா இந்த பக்கமும் முத்தழகோட கண்டிஷனை பூமி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக பூமியை தனியா கூப்பிட்டு போன அந்த டாக்டருமே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு, ஒரு பேட் நியூஸ் இருக்கு. குட் நியூஸ் என்னன்னா முத்தழகு கீழே விழுந்ததுல அடிப்பட்ட காயம் கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு, பிளட் லாஸையும் நாங்க சரி பண்ணிட்டோம். ஆனா உங்களோட பேட் நியூஸ் என்னன்னா இந்த மாதிரி அம்னீஷியாவால பாதிக்கப்பட்ட நோயாளிகளோட தலையில இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னா, அதுவும் இந்த ஏரியாவில் அடிபட்டுச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒண்ணு பழைய ஞாபகங்கள் எல்லாமே, அதாவது உங்களோட பழைய முத்தழகு திரும்பி வர வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம ரெண்டாவது விஷயம் என்னன்னா ஒருவேளை அவங்க எல்லா ஞாபகத்தையும் தன்னோட மொத்த ஞாபகத்தையுமே இழந்து ஒரு நடைப்பண மாதிரி வாழக்கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இந்த மாதிரி ஒரு விஷயத்த டாக்டர் வாயிலிருந்து கிட்ட பூமியை செம்ம ஷாக்ல உறைஞ்சு போய் அப்படியே வெளியே நடந்து வர, அப்போ இந்த மாதிரி பூமி ஷாக் ஆகி வரதை பார்த்த பேச்சியோட குடும்பம் சரி அத்தனை பேருமே எதுக்காக பூமி இவ்ளோ டென்ஷனாவும் இவ்ளோ ஷாக்காவும் வந்துட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு பூமி பூமின்னு பூமியை கூப்பிட்டு இருக்கா. ஆனா பூமியோ மனசுக்குள்ளேயே ரொம்பவே பயத்தோட டாக்டர் சொன்ன மாதிரி ஒருவேளை முத்தழகுக்கு எல்லா ஞாபகமுமே மறந்துருமா என்னன்னு சொல்லிட்டு பயத்தோட நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவங்க வாயை திறந்து மத்தவங்க கிட்ட எந்த வார்த்தையுமே பேசுற மாதிரியே தெரியல. உடனே இந்த மாதிரி பூமி இருக்கிறத பார்த்துட்டு பயந்து போன பேச்சு உடனடியா டாக்டர் கிட்ட வந்து என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்க உடனே டாக்டருமே அவங்க பூமி கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே பேச்சுக்கிட்டையுமே சொல்லிடவே உடனே பேச்சியுமே அதே ஷாக்ல இருந்தது மட்டும் இல்லாம அவங்க வந்து எல்லார்கிட்டயுமே டாக்டர் சொன்னதை சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கஷ்டத்துல அந்த பேச்சியம்மனை வேண்டி, அம்மா எப்படியாவது முத்தழகு சரி பண்ணிருங்க, அவளை கண்டிப்பா எங்களால அந்த மாதிரி ஒரு நிலைமையில பார்க்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி அழ ஆரம்பிக்க உடனே அப்ப கரெக்டா அங்க வந்த டாக்டரும் முத்தழகு கண் முழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு உங்களை பார்த்தா அடையாளம் தெரியுதான்னு பார்க்கலாம், ஒருவேளை அடையாளம் தெரிஞ்சா நீங்க எல்லாருமே சந்தோஷப்படணும், ஏன் அந்த கடவுளை கூட வேண்டிக்கலாம், ஏன்னா அது கண்டிப்பா ஒரு மெடிக்கல் மிராக்கிளா தான் இருக்கும். அப்படி ஒரு வேளை உங்க யாரையுமே முத்தழகுக்கு யாருன்னே தெரியலன்னா தயவு செஞ்சு என்னையும் சரி மன்னிச்சிருங்க, ஏன்னா என்னால இந்த விஷயத்துல அதுக்கப்புறமா ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்க வாழ்க்கை முழுக்க தன்னோட நினைவுகள் அத்தனையுமே மறந்துட்டு ரொம்பவே கஷ்டமான வாழ்க்கையை தான் வாழுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களோட மனசு எல்லாத்தையுமே தைரியப்படுத்திட்டு என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட, ஆனா பூமியோ ஸ்டன் ஆகி போய் என்ன பண்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்க. ஆனா பேச்சியோ, நீ கண்டிப்பா நம்மளோட அம்மன் மேல நம்பிக்கவை, கண்டிப்பா அவ நம்மள கைவிட மாட்டா, கண்டிப்பா அவ முத்தழக சரி பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நீ தைரியமா உள்ளவான்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள கூட்டிட்டு போக. ஆனா அங்க பெட்ல மயக்கத்துல இருந்து எந்திரிச்ச முத்தழகோ இந்த மாதிரி தான் முன்னாடி பேச்சோட குடும்பம் நிக்கிறத பார்த்துட்டு எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம அவங்கள பார்த்துட்டு இருக்க. அப்போ இதை பார்த்துட்டு பூமி இன்னுமே பயந்து முத்தழகு என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்க, ஆனா முத்தழகோ எந்த உணர்ச்சியுமே இல்லாம பூமியை பார்த்துட்டு இருக்க. அப்ப இதை பார்த்துட்டு பேச்சோட குடும்பம் அத்தனை பேருமே பயந்து போய் நின்னுட்டு இருக்க. பக்கத்துல இருந்த டாக்டருமே முத்தழகோட ரியாக்ஷனை பார்த்தே அவங்களுக்கு யாரையுமே ஞாபகம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பூமி கிட்ட தலையாட்டுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பூமியுமே என்ன பண்றது என்ன சொல்றதுன்னே தெரியாம ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் அஞ்சலியும் ரெஜினாவும் அந்த ஆளுங்க கிட்ட அந்த வீடியோ ஃபுட்டேஜை வாங்கி அதுல முத்தழகுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி தனு அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்த விஷயத்தையும், அதே சமயம் ரூம்குள்ள தனோ அந்த டாக்டர்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட ஏதோ ஒண்ணு பேசுறதையும், அதை கேட்ட உடனேயே முத்தழகு கதறி அழ ஆரம்பிக்கிறதையும், அது மட்டும் இல்லாம உடனடியா அங்கிருந்து கொஞ்சம் சந்தோஷமா வெளியே வந்து பூமிக்கு கால் பண்றதையுமே பார்த்துட்டு கண்டிப்பா முத்தழகு கிட்ட அவங்க எல்லாருமே உண்மையை சொல்லிட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அந்த ஃபுட்டேஜ்ல வார்ட் பாயுமே இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கண்டிப்பா வார்ட் பாய்க்கு இந்த மாதிரி முத்தழகு கிட்ட அவங்க உண்மையை சொல்லிட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கண்டிப்பா சேகருக்கு கால் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அவங்க பண்ண தப்புக்கான உண்மை வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக முத்தழக கடத்திருக்காங்கன்ற மொத்த உண்மையுமே கண்டுபிடிச்சு அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அஞ்சலி ரொம்பவே பயத்தோட அவங்க அம்மா ரஜினி கிட்ட, அம்மா அப்பனா மீனாட்சி முத்தழகோட பொண்ணுதான்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப கரெக்டா இத அஞ்சலியையும் ரெஜினாவையும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்கே தெரியாம ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஸ்வேதாவும் அமுதனும் பார்த்துட்டு என்ன அப்பனா மீனாட்சி உண்மையாவே முத்தழகு அக்காவோட பையனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இந்த மாதிரி ஸ்வேதாவோட குரலை கேட்ட உடனேயே செம்ம ஷாக்ல அஞ்சலியும் ரெஜினாவும் திரும்பி பார்க்கும்போது அங்க ஸ்வேதாவும் அமுதனும் நின்னு அவங்க பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றத பார்த்த உடனேயே அடுத்து என்ன பண்றது என்ன சொல்றதுன்னே தெரியாம ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்க. அதே மாதிரி இந்த பக்கமும் முத்தழகோட முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாததுனால டாக்டரும் முத்தழகு தன்னோட பழைய ஞாபகங்களை மறந்தது மட்டும் இல்லாம அவங்க ஒட்டுமொத்த தன்னோட ஞாபகங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. சோ இதுக்கப்புறமா இந்த பொண்ணை கியூர் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு பூமி கிட்ட கைவிரிக்க உடனே இதை கேட்டுட்டு பூமியும் தன்னோட நம்பிக்கை எல்லாத்தையுமே கைவிட்டுட்டு கண் கலங்கி கதறி அழ ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அந்த கடவுள் ஏன் என்ன மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளையுமே திட்ட ஆரம்பிக்க அப்ப கரெக்டா அங்க இந்த மாதிரி முத்தழகுக்கு அடிபட்டுருச்சுன்ற விஷயம் தெரிஞ்சு தனு அங்க மீனாட்சியும் சரவணையும் தூக்கிட்டு வர அப்ப கரெக்டா எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாத முத்தழகு மீனாட்சி அங்க பாத்துட்டு கொஞ்சமா அவங்களோட முகத்துல எக்ஸ்பிரஷனை காட்ட ஆரம்பிக்க அப்போ இதை கவனிச்ச பேச்சியும் உடனடியா மீனாட்சியை தூக்கி முத்தழகோட கையில கொடுத்தது மட்டும் இல்லாம முத்தழகு உனக்கு உன்னோட பொண்ணு மீனாட்சி ஞாபகம் இருக்கா, தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தி பாருன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க உடனே பூமியும் முத்தழகோட முகத்தை கவனிச்ச உடனேயே அவங்களுமே இந்த மாதிரி முத்தழகு தன்னோட முகத்துல எக்ஸ்பிரஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா அவங்க முத்தழகு கிட்ட எங்க உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்லைனாலும் பரவாயில்ல, மீனாட்சி யாருன்றதாவது ஞாபகம் இருக்கா, தயவு செஞ்சு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே முத்தழகு மீனாட்சியை கையில பிடிச்சுக்கிட்டு தாய் பாசத்தால கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை விஷயத்தையுமே ஞாபகப்படுத்திட்டு ரொம்பவே சத்தமா எமோஷனலா அழுதுகிட்டு அது எப்படிங்க என்னோட பொண்ணை என்னால மறக்க முடியும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே அப்பனா முத்தழகுக்கு ஞாபகம் திரும்பி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்க பூமியும் அப்பனா முத்தழகு என்னையாவது யாரும் தெரியுதான்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் அழுதுகிட்டே அது எப்படிங்க என்னோட புருஷனான உங்களை நான் மறப்பேன், அது மட்டும் இல்லாம சொல்ல போனா நான் உங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா கூட நான் பண்ண தப்புக்கான தண்டனை எனக்கு கிடைச்ச மாதிரியே இருக்காதுன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்க உடனே பூமியும் நீங்க என்னங்க தப்பு பண்ணீங்க, தப்பு பண்ணது நான் தானே, நீங்க என்னால தானே அவ்வளோ கஷ்டத்தையுமே அனுபவிச்சீங்க, நான் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தேன்னா கண்டிப்பா உங்களோட லைஃப்குள்ள அந்த அஞ்சலியும் வந்திருக்க மாட்டா, அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட முத்தழகும் நான் முழுசா உங்களை நம்பாம உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்காக தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமியோட காலை விழுற மாதிரி போக உடனே பூமியும் அப்பனா உங்களுக்கு மத்த ஞாபகமும் வந்துருச்சா, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தோன்ற ஞாபகமும் உங்களுக்கு வந்துருச்சான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கேட்க உடனே முத்தழகு அழுதுகிட்டே ஆமாங்க எனக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சு, அது மட்டும் இல்லாம நான் எனக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதுக்காக தெரியுமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அந்த உண்மையை சொல்ல வர உடனே பூமியும் ஆமா எதுக்காக நீங்க திடீர்னு என் மேல முழு நம்பிக்கை வந்துருச்சு, தயவு செஞ்சு உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன அங்க வர சொன்னீங்க, அதை பத்தி நான் இப்ப வரைக்கும் யோசிக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்க உடனே முத்தழகும் ரொம்பவே எமோஷனல் ஆகி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே ஏன்னா நீங்க எனக்கு எந்த துரோகத்தையும் பண்ணல, அது மட்டும் இல்லாம நீங்க அந்த அஞ்சலி கூட சேர்ந்து வாழவும் இல்ல, உங்களுக்கும் அந்த அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கவும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் அப்பனா மீனாட்சி என் குழந்தை கிடையாதுன்றதை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் இல்லங்க மீனாட்சி உங்களோட பொண்ணுதான், ஆனா என்ன அந்த அஞ்சலி தான் மீனாட்சியோட அம்மா கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பூமியுமே ஒண்ணுமே புரியாத மாதிரி நீங்க என்னங்க சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகு ஆனந்த கண்ணீரோட கையில இருக்க மீனாட்சியை தூக்கி காட்டி இவ உங்களுக்கு எனக்கும் பிறந்த குழந்தைங்க, இவ நம்மளோட பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பூமி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்கு. அதே மாதிரி பேச்சோட குடும்பம் அத்தனை பேரும் ஷாக்ல முத்தழக பாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல நின்னு இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கதானமும் செம்ம சந்தோஷத்தோட அப்பனா முத்தழகு அம்மாக்கு எல்லா ஞாபகமும் வந்தது மட்டும் இல்லாம அவங்க இப்ப எல்லார்கிட்டயுமே அத்தனை உண்மையுமே உடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா முத்தழகுக்கு தான் இழந்த பழைய ஞாபகங்கள் எல்லாமே திரும்ப கிடைச்சது மட்டும் இல்லாம மீனாட்சி தன்னோட பொண்ணு, அதுவும் தனக்கும் பூமிக்கு பிறந்த பொண்ணுன்றத பூமிக்கிட்டையும் குடும்பத்துக்கிட்டையும் ஓப்பனா சொல்லிட்டாங்க. சோ இந்த மாதிரி முத்தழகு சொன்னதை கேட்ட குடும்பம் இப்போதைக்கு செம்ம ஷாக்ல இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அது உண்மைன்றதை உடனடியா தெரிஞ்சுக்க தான் போறாங்க. அது மட்டும் இல்லாம அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலியோட நிலைமையும் ரெஜினாவோட நிலைமையும் என்னவாகும், அது மட்டும் இல்லாம இப்போ அவங்களுக்கு எதிராக இன்னொரு ஆதாரமும் ஸ்வேதாவுக்கும் அமுதனுக்கும் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க அஞ்சலி வாயில இருந்த மீனாட்சி முத்தழகோட பொண்ணுன்ற உண்மையை கேட்டுட்டாங்க. சோ இதுக்கப்புறமா அஞ்சலிய ஸ்வேதாவும் அமுதனும் என்னதான் பண்ண போறாங்க? அதுக்கு மேல இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விளையாட்டை விளையாடனால பூமி அஞ்சலியை என்னதான் பண்ணுவாங்க? அதுக்கும் மேல அஞ்சலி தான் பண்ண தப்ப இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது மன தெரிஞ்சு முத்தழகோட பொண்ணான மீனாட்சியை அவங்க கிட்டே ஒப்படைச்சிட்டு அவங்க இது நாள் வரைக்கும் பண்ண தப்புக்காக மத்தவங்க எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டுட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்களா? அப்படி இல்லைன்னா இன்னுமே ரொம்பவே முட்டாள்தனமாவும் கண்மூடித்தனமாவும் அதுக்கும் மேல ரொம்பவே சுயநலமாவும் பூமியோட காதல் கிடைக்கிற வரைக்கும் நான் பூமியோட லைஃப்குள்ளதான் இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து பூமியோட மொத்த சந்தோஷத்தையுமே பறிக்க போறாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அஞ்சலி என்ன பண்ணுவாங்க? அப்படி இல்லைன்னா அஞ்சலி என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு மேல இந்த மாதிரி அஞ்சலி ரொம்பவே சுயநலமா பூமி மேல காதல்ல இருக்கிறது சரியா தவறா? அப்படி சரியா இருந்தா ஏன், தவறா இருந்தா ஏன் அப்படின்ற விஷயத்தையுமே ஞாபகமா கமெண்ட்ல போடுங்க.